வணக்கம் மக்களே. இன்று 5.01.2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பத்திரிகையில் வந்த சில முக்கியமான செய்திகள் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து, இந்தியாவிலிருந்து உலகம் வரை என்னென்ன செய்திகள்லாம் இன்றைக்கி முக்கியமான எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் முதல் செய்தி பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு சட்டசபை வந்து நாளை கூடுகிறது. அதாவது ஒரு சட்டமன்றம், சட்டசபையும் சரி, இந்திய பாராளுமன்றமும் சரி, வருடத்தில் இது வந்து 3 வகையான செஷன் கூட்டத்தொடர் அப்படிம்பாங்க. வருடம் பிறந்த உடனே, அதுக்கப்புறம் மழைக்கால கூட்டத்தொடர், அதுக்கு அடுத்து குளிர்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், இந்த மாதிரி 4 வகையான கூட்டத்தொடர் இருக்குது. அதுபோக ஒவ்வொரு வருடமும் வருடம் பிறந்ததுக்கப்புறம் ஒரு கூட்டத்தொடர் உண்டு. அதாவது இயர், ஒரு நியூ இயர் பிறந்ததுக்கப்புறமும் அந்த கூட்டத்தொடரில் முதல்ல ஆளுநர் உரையாற்றுவார். அதாவது இந்திய பாராளுமன்றத்துலையுமே சரி, சட்டமன்றத்துலையுமே சரி, 2 இடத்துல ஆளுநர் வந்து உரையாற்றுவார். அங்கே வந்து பார்லிமெண்ட்டில் பிரசிடெண்ட், குடியரசுத் தலைவர் உரையாற்றுவாங்க. எப்போ அப்படின்னா, தேர்தல் நடந்து ஜென்ரல் எலெக்ஷன் நடந்ததுக்கப்புறம் கூடக்கூடிய முதல் கூட்டத்தொடர்லையும், அதே மாதிரி வருடம் பிறந்தோடனே முதல் கூட்டத்தொடர்லையும் இந்த மாதிரி ஆளுநரும் சரி, பிரசிடெண்ட், குடியரசுத் தலைவரும் வந்து கலந்துக்கிட்டு அதில் வந்து உரையாற்றுவாங்க. அரசின் கொள்கைகளை வந்து அதில் பேசுவாங்க. இப்போ நாளைக்கு வந்து தமிழ்நாடு சட்டசபை வருஷம் பிறந்தனால தமிழ்நாடு சட்டசபை நாளை கூடுகிறது. இதில் வந்து ஆளுநர் ரவி அவர்கள் வந்து உரையாற்றுறாரு. இதில் வந்து போன முறையே வந்து 2023-24 அப்போ வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. அதாவது ஆளுநர் வந்து, அதாவது பெரும்பாலும் ஆளுநர் உரையில் வந்து அரசு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை தான் பேசணும். அவங்க வந்து சொந்த கருத்தை பேசக்கூடாது அப்படின்னு ஒரு மரபு கன்வென்ஷன் இருக்குது. பெரும்பாலும் ஜென்ரலி அப்படின்னு சொல்லி தான் வந்து கான்ஸ்டியூஷனில் இருக்குது. இப்போ நாளைக்கு அவர் என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது, அவர் வந்து அரசின் கொள்கையை விட வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கருத்துக்களை பேசுவாரா அப்படிங்கிறது ஒரு அரசியல் நிபுணர்களுக்கிடையே ஒரு கருத்துக்கள் நிலவுகிறது. அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த கூட்டணி கட்சிகளுமே சரி, எதெல்லாம் சில முக்கியமான பிரச்சனைகள்லாம் எழுப்பணும்னு சொல்லி எதிர்கட்சிகளும் முடிவு பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் நமக்கு தெரிஞ்சு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த அந்த மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை தொடர்பான அதை எழுப்பணும். அதேமாதிரி நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு போகிறது, தொடர்ந்து கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிகமாகிறது, எதிர்கட்சிகள் எழுப்பலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் நிலவுது. அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் வந்து வேங்கைவயல் சம்பவம் வந்து நடந்து 2 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் வந்து அதுக்கான குற்றவாளிகள் கைது செய்யப்படலை, அது எந்த நிலையிலே விசாரணையிலே இருக்குது அப்படின்னு சொல்லி விசிகா விடுதலை சிறுத்தைகள் கட்சி நாளைக்கு எழுப்பலாம் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கு. வேங்கைவயல் சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 2022 டிசம்பர் 26ஆம் தேதி வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முத்துக்காடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் வந்து இந்த வேங்கைவயல் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அதில் வந்து குடிநீரில் வந்து மலத்தை கலந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டு அது வந்து பின்னாடி நிரூபணம் செய்யப்பட்டு நிறைய பேர்த்துக்கு வந்து வாந்தி பேதி அந்த பகுதியில் ஏற்பட்டுச்சு. அது வந்து ஒரு பெரிய அரசியல் இதாக ஏற்பட்டு அது ஒரு விசாரணையெல்லாம் போட்டாங்க. அப்புறம் சிபிஐ, அதாவது ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் சிபிசிஐடி வந்து தனியாக விசாரிச்சிருந்தாங்க. நிறையா பேர் டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. ஆனால் இது வரைக்குமே வந்து அந்த இது என்னாச்சு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால் அந்த பிரச்சனையும் வந்து நாளை சட்டசபையில் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவுகிறது. இருந்தாலும் பார்ப்போம் என்ன அப்படின்னு. அடுத்த செய்தி பார்த்தீங்கன்னா, சிவகாசியில் வந்து பட்டாசு தீ விபத்து. அதாவது இது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒன்று தான். அதாவது இன்றைக்குள்ள கிளைமேட் சேஞ்சு, வானிலை மாற்றங்கள், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரையில் இந்த இதெல்லாம் வந்து பட்டாசுக்கு தவிர்க்கிறது நல்லது. பட்டாசு வந்து பார்த்திங்கன்னா பறவைகள்லேருந்து குழந்தைகள், வயதானவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டு, இது எல்லாத்துக்குமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. சுற்றுப்புறத்தை மாசுபடுத்தி கொண்டாடக்கூடியது இந்த பட்டாசு வெடிக்கிறதுங்க. அதனால் இது முற்றிலுமே தடையை ஏற்படுத்தணும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பட்டாசு விபத்து நடந்துகிட்டு தான் இருக்குது. சிவகாசியில் பார்த்தீங்கன்னா பாலாஜி அப்படிங்கிறவர் இதில் எல்லாமே பட்டாசு தயாரிக்கிறது எல்லாமே வயலேஷன்ஸ் தான். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு காட்டு பகுதிகளில் ஒரு ஏரியாவை எடுத்து அதில் வந்து என்ன செஞ்ச பட்டாசு தயாரிச்சிருக்காரு. அவர் வந்து ஆலை உரிமத்தில் வந்து ஒரு அப்ரூவல் வாங்கியிருக்காரு. அந்த உரிமையத்தில் 80 பேர் உட்கார இடத்துல 40 பேரை வந்து இவர் ஆட்களும் மீதி 40 வந்து குத்தகைக்கு விட்டு அவங்க வந்து குத்தகைக்கு வேறு இன்னொருத்தவங்க எடுத்திருக்காங்க. அந்த குத்தகைக்கு எடுத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு நிறையா நார்ம்ஸ்லாம் இருக்குது. அதாவது இந்த வேலை தெரிஞ்சவங்கள தான் நியமனம் பண்ணணும். அதே மாதிரி வந்து அதை ஹேண்டில் பண்ணுறது, அதுக்கெலாம் வந்து நார்ம்ஸ் ரூல்ஸ்லாம் இருக்குது. இது வந்து அந்த குத்தகை எடுத்தவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து புது ஆட்களை இது பண்ணல, அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால அந்த வேலை பார்க்குறவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த மாதிரி தவறாக ஹேண்டில் பண்ணதுனால அதில் வெடித்து நேற்றுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் இறந்துருக்காங்க. இது தொடர் கதையாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நிரந்தரமாகவே இந்த பட்டாசுக்கெலாம் வந்து நம்ம வந்து பட்டாசு தயாரிக்கிறது அதை வந்து தடை செய்யணும். இது வந்து கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் ஆகுது. அது ஒன்று. இது வந்து இதனால் சுற்றுப்புற சூழல் மாசுபடுறது, அந்த ஏரியாவே பொல்யூட் ஆகுறது, பட்டாசு வெடிக்கிறதுனால வந்து பறவைகள் சுற்றுப்புறதெல்லாம் வந்து பாதிக்கப்படுறது, அது ஒன்று. இந்த மாதிரி இழப்புகளும் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பட்டாசு வெடிக்கிறதுங்கிறது தடை. இதனால் வந்து அந்த வேலைவாய்ப்பெல்லாம் போகும் அப்படிம்பாங்க லட்சக்கணக்கான பேர். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு வந்து மாற்று வேலைகள் வந்து கொடுக்கலாம். ஆனால் போகிற காலத்தில் கண்டிப்பாக அது நடக்க தான் செய்யும். அப்படின்னா இப்போ டெல்லியெலாம் பார்த்தீங்கன்னா ஒரே காற்று மாசுபட்டு சுவாசிக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் கொல்லம் ரயிலை இது பண்ணுறதுக்கு தவிர்க்கிறதுக்கு சரியா அப்படின்னு ஒரு இது. அதாவது செங்கோட்டையிலேருந்து எக்மோர் எழும்பூர் வரைக்கும் வரக்கூடிய கொல்லம் ரயில் வந்து முந்தா நேற்று நைட்டு கிளம்பி வந்திருக்கு. அந்த ட்ரெயின் வந்து நேற்று காலையில் அதிகாலையில் 4:30 5 மணி ஆப்பில் ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் வண்டலூர் பக்கத்தில் வரையில் பெரிய சத்தம் கேட்டிருக்கு. அது என்னென்னு பார்த்து டிரைவர் எமர்ஜென்சி பிரேக் போட்டு நிப்பாட்டியிருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராடு, ஒரு இரும்பு ராடு, கிட்டத்தட்ட 100 கிலோ இல்லை இரும்பு ராடு வந்து அந்த வீலில் மாட்டியிருக்கு, சக்கரத்தில் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து உடனே அவர் வந்து டிரைவர் வந்து பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன்லாம் இது பண்ணோடனே அவங்க போலீஸ்லாம் வந்து RPF போலீஸ்லாம் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இது வந்து தீவிரவாதிகள் சரியா, ட்ரெயினை கவிழ்க்க சரியா, அல்லது வந்து ரயில்வே ஊழியர்களே வந்து தவறுதலாக வந்து வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படிங்கிறது. கண்டிப்பாக ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்ததில்லை. ரயில்வே ட்ராக் ஒட்டி இந்த ரயில்வேக்கு தேவைப்படாத இந்த மாதிரி பழைய இரும்புகளெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் கண்காணிச்சிருந்தாங்க ரயில்வே அதிகாரிகள். இப்போ அதை திருப்பி விட்டதுனால, ஏன்னா இப்போ ட்ரெயினை கவுக்கணும் அல்லது குடிபோதிலே வந்து ட்ராக் ஓரத்தில் வந்து தண்ணி அடிச்சு போய் என்ன செய்வான் அப்படின்னா ஏதாவது வச்சுட்டு போவான், அவனுக்கு அது தெரியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இந்த மாதிரி பழைய தேவைப்படாத இரும்பு பொருட்கள் தண்டவாளங்களை வைக்கிறது வந்து தவிர்க்கப்படணும். அதே மாதிரி இந்த சம்பவத்தை தொடர்ந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. டிரைவர் வந்து சாதுரியமாக ட்ரெயினை நிப்பாட்டியிருக்காரு. அதனால் ஒரு பெரிய மேஜர் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வட இந்தியாவில் இதே மாதிரி தொடர்ந்து நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்குது.
இதுதான். அப்புறம் வந்து அண்ணா பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டிற்கே ஒரு வெட்கக்கேடான ஒரு செய்தி பார்த்திங்கன்னா, அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் அந்த வன்கொடுமை சம்மந்தப்பட்டது. அதில் இன்றைக்கி வந்து அடுத்த கட்டத்தில் என்ன அப்படின்னா, அந்த சிறப்பு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் 3 பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸரை நியமனம் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த விசாரணை தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, கோட்டூர்புரத்தில் உள்ள ஞானசேகரன் அவர் வீட்டில் போய் சோதனைலாம் பண்ணி அவர் இருந்த லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கல, அந்த சார் யார் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஞானசேகரன் வந்து ஃபோனில் வந்து யாரோ சாருன்னு பேசினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து பத்திரிகைகள், மீடியாக்கள், யூடியூப் எல்லாமே வந்து அந்த இதை பற்றி ஞானசேகரன் சொன்ன அந்த சார் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும், விசாரணையில் தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது போக இந்த நேரத்தில் வந்து நம்ம சங்கர் ஜிவால் டிஜிபி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, தவறான வதந்திகள்லாம் பரப்பாதீங்க, யூகங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க இதை பற்றி அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க டிஜிபி. இந்த வழக்கு வந்து இப்போ விசாரணையில் இருக்குது. நேற்றுக்கு அந்த பெண்ணிட்டையும் வாக்குமூலம் அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஈடுபட்டதுக்கான இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் வீட்டில் ரைடு நடந்தது. அது இப்போ நீங்கள் 2 நாளாக பார்த்துருப்பீங்க. அந்த கிங்ஸ்டன் காலையில் கல்லூரியில் வந்து 2வது நாள் போயிருக்கு. அதே மாதிரி அவர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய துரைமுருகனுடைய கல்லூரி கிங்ஸ்டன் கல்லூரி, அதே மாதிரி திமுகவோட பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் அவர் வீட்டில் ரைடு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம், அதுக்கப்புறம் கல்லூரியில் வந்து ஒரு 20-28 லட்சத்தை ரொக்கம் பறிமுதல் செஞ்சு பேங்க்கில் போய் கட்டியிருக்காங்க. அதாவது பல பத்திரிகைகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெவியாக கேஷ் இருந்துச்சு, கட்டுக்கட்டாக பணங்கள் எடுத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வீட்டில் இருந்த இது. இதை பற்றி நேற்றுக்கு சென்னையில் வந்து துரைமுருகன்ட்ட வந்து ஒரு இதில் புத்தக வெளியீட்டில் கேட்கல வந்து எங்கள் வீட்டிலலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி இடி அதிகாரிகளே வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நேரத்தில் அவருடைய மகன் எம்பி கதிரானந்த் வந்து அவர் துபாயில் தான் இருக்கிறாரு. இந்த ரைடு வந்து 2வது நாளாக போய்க்கிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. அதுக்கப்புறம் தென்காசியில் காசி விஸ்வநாதர் கோயில், அது ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். அங்கே வந்து ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, நேற்று காலையில் ஒரு 7 மணி ஆப்பில் கோயிலுக்குள்ள உள்ளே வந்து பெட்ரோல் கண்ணாடி உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர் பக்கத்தில், கோயில் பக்கத்தில் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, பெட்ரோலை ஊற்றி தீ வச்சுட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே போயிருக்காரு. அவர் வந்து பிடிக்க பார்த்துருக்காங்க. அவர் பேர் ஆனந்த் பாலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து அங்கே கடை தான் வச்சுருக்காரு. கொஞ்ச நாள் மனநிலை சரியில்லாதவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து கோயிலில் வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ஏரியாவில் கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி நடந்தது ஏன் அப்படின்னா, இந்த கோயம்புத்தூரில் வந்து கோயில் பக்கத்தில் ஒரு கார் வெடி அது ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இதுவும் வந்து பரபரப்பாக பேசப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் நிலவுகிறதா அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்கட்சிகள்லாம் கேட்கல. ஆளுங்கட்சியை சேர்ந்த, ஆளுங்கட்சி கூட்டணியை சேர்ந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட இவர் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட கட்சியோட மாநில மாநாடு நடந்துச்சு. அப்போ அந்த பொதுக்கூட்டத்தில் பேசையில் வந்து அவர் பிரகாஷ் கரத்தில் கலந்துக்கிட்டார். அந்த மாநில மாநாட்டில் வந்து கே பாலகிருஷ்ணன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து போராட்டங்கள் அமைதியான அறவழியில் நடத்துகிற போராட்டம் நடந்தால் உடனே வந்து காவல்துறை வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா வழக்கு போடுறாங்க. இது எமர்ஜென்சி காலத்தில் அவசர கால இந்திரா காந்தி பீரியடில் இந்த மாதிரி தான் இருக்குது, எதுக்குமே அனுமதி கொடுக்குறதே கிடையாது, அரசை எதிர்த்து பேசினாலே வந்து இது பண்ணுறாங்க. இப்போ கூட நாங்கள் வந்து ஊர்வலம் நடத்துறதுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு அனுமதியே கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவர் அறிவிக்கப்படாத அவசர நிலை உள்ளதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது எல்லாருமே எதிர்கட்சிகள் கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக நாளைக்கே வந்து சட்டசபையில் பேசப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, இந்த தானப்பத்திரம், அதாவது செட்டில்மெண்ட்டு, அப்பா அம்மா வந்து தன்னுடைய பையங்களுக்கு வந்து தானப்பத்திரம் கொடுக்குறது. அந்த மாதிரி தானப்பத்திரம் வாங்கினதுக்கப்புறம் அதை வந்து கேன்சல் பண்ண முடியாதா அப்படின்னா, இப்போ உள்ள ரூல் படி அதை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது சட்டத்தில். ஆனால் மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு அம்மா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, 70-75 வயசு பாட்டி வந்து தன்னுடைய சொத்துக்கள் வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து எழுதி வச்சிருக்கு. அந்த பையன் சொத்துல எழுதி வச்சதுக்கப்புறம் அந்த பையன் வந்து அந்த அம்மாவை பார்க்கறது இல்லை போல இருக்கு. வீட்டை விட்டு அடிச்சு விரட்டினால அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அங்கே உள்ள ஹைகோர்ட்டில் வந்து மத்திய பிரதேச ஹைகோர்ட் போயிருக்கு. ஹைகோர்ட் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி தானப்பத்திரத்தை கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொன்னா அந்த அம்மா வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து பிள்ளைகளை வயதான பிறகு பிள்ளைகளை கவனிக்காவிட்டால் பெற்றோர்கள் வழங்கிய தானப்பத்திரத்தை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு. கலெக்டருக்கான அந்த பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பெற்றோர்கள் இந்தவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல முக்கியமான ஒரு தீர்ப்புன்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் வந்து சமீபத்தில் வந்து அந்த எலெக்ஷன், ஜனாதிபதி எலெக்ஷன் நடந்துச்சு. அது பிரதிநிதிகள் எம்பிகள் இதில் வந்து தமிழ்நாடு இந்தியாவை சேர்ந்த 6 பேர் வந்து பதவியேற்றிருக்காங்க. அவங்க வந்து இப்போ அமெரிக்காவில் கடந்த நவம்பரில் எலெக்ஷன் நடந்துச்சு. அதில் வந்து டொனால்டு ட்ரம்ப் ரிப்பப்ளிக் பார்ட்டி வந்து ஜெயிச்சார். இப்போ வந்து ஜனவரி 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் வந்து அடுத்த அதிபராக பதவியேற்கிறார். இந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவிலேருந்து 6 பேர் வந்து அந்த பிரதிநிதிகள் சபை எம்பியாக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதில் வந்து சுப்பிரமணியன் குகேஷா அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆளாக கருதப்படுகிறார். சுகாஸ் சுப்பிரமணியன் அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரா என்னங்கிறது தெரில, ஆனால் அவரும் அதில் இருக்கிறாரு. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு இதுவும் சொல்லப்படவில்லை. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு அதிர்ச்சியான செய்தி அப்படின்னு பண்ணால், தமிழ்நாட்டில் வந்து குழந்தைகள் பிறப்பு விகிதம் ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது 2023 காட்டில் 24 ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. 2024 தமிழ்நாட்டில் பிறந்த மொத்த குழந்தைகள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 8.5 லட்சம் தான். இதே இது 2023 வந்து 9,02,000 இது வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 2019லேருந்து ஒரு 11% வந்து குழந்தைகள் பிறப்பு விகிதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது 2024 8.5 லட்சம், 2023 9,02,000. இது வந்து கடந்த ஒரு 6-7 வருடங்களாக வந்து 11% தமிழ்நாட்டிலோட பிறப்பு விகிதம் குறையுது. தென் மாவட்டங்கள், தென் மாநிலங்களில் தமிழ்நாட்டில் தான் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறப்பு விகிதம் குறைஞ்சா வந்து பல இம்பாக்டை க்ரியேட் பண்ணும். பார்த்திங்கன்னா நம்முடைய இப்போ அடுத்த 2026 வந்து எம்பியோட ரெப்ரசன்டேஷனில் வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் குறைக்க போகிறாங்க. இப்போ நம்ம வந்து 39+1 இருக்கோம். இப்போ எம்பியோட பாப்புலேஷன் அடிப்படையில், மக்கள் தொகை அடிப்படையில்னா எம்பியோட எண்ணிக்கைலாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு வந்து என்ன காரணம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் மத்தியில் வந்து அதிக விழிப்புணர்வு வந்துருச்சு. அதே மாதிரி லேட்டாக காலம் இது பண்ணி இது திருமணம், குழந்தை பெற்றுக்கிறது, திருமணத்தை வந்து தள்ளி போடுறது, அதுபோக உணவு முறைகள், இதனாலலாம் கூட பல இம்பாக்ட் க்ரியேட் பண்ணுது. அதேமாதிரி குடும்ப நலத்திட்டங்கள், ஃபேமிலி பிளானிங் ஸ்கீம்ஸ் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக நல்லா செயல்பட்டு பரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் வந்து சில காரணங்கள். இது குறித்து இவருடைய நம்முடைய தமிழக முதல்வரே கூட சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டில் பிறப்பு விகிதம் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது அப்படின்னு. இதுதான். அப்புறம் வந்து பெஞ்சல் புயல் வந்து தீவிர பேரிடர், இயற்கை தீவிர நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு தமிழ்நாடு அரசு. அது என்ன செய்ய, இயற்கை பேரிடராக அறிவித்தா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாகவே சொல்லுவாங்க, இப்போ தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு புயல் வந்துச்சுன்னா இது தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேசிய பேரிடரோ அல்லது இயற்கை பேரிடராக இருந்துச்சா அது பல சலுகைகள்லாம் உண்டு, வரிகள் கட்ட தேவையில்லை, மத்திய அரசு மாநில அரசு அந்த பகுதிகளுக்கு தவிர்க்கப்படும். இப்போ இந்த இயற்கை பேரிடர் நேஷனல் டிசாஸ்டர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுனால என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபண்டு இருக்குது பார்த்தீங்களா, டிசாஸ்டர் ஃபண்டு, அதை வந்து அதாவது அரசோட ஃபண்டையும் பயன்படுத்தலாம், அதே சமயத்தில் டிசாஸ்டர் ஃபண்டையும் வந்து என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அதுக்காக தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி அறிவிக்கிறது. பெஞ்சல் புயல் வந்து கடந்த நவம்பர் டிசம்பரில் வந்து நம்ம கடலோர மாவட்டங்களில் திருவண்ணாமலை அந்த சைடு, அதேமாதிரி கடலூர், நம்ம மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் பக்கம்லாம் வந்து பெரிய அளவில் சேதத்தையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த புயலை வந்து இப்போ இயற்கை பேரிடராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மணிப்பூரை பொறுத்த மட்டும் புதிய ஆளுநர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவர் வந்து அஜய் பல்லையா, ஆமாம், அவருடைய பேர் வந்து அஜய்குமார் பல்லா. அவர் தான் வந்து புதிய ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, நியமனம் பண்ணியிருக்காரு குடியரசுத் தலைவராக. மணிப்பூரை பற்றி உங்களுக்கு தெரியும், 2022 பிப்ரவரியிலேருந்தே வந்து அங்கே வந்து ஹெய்தி மக்களுக்கும் குக்கு அந்த ரெண்டு பழங்குடியின மக்களுக்கும் இடையே, மெய்தி மக்களுக்கும் குக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையே வந்து ஒரு போராட்டம் நடந்து பெரிய கலவரம்லாம் ஏற்பட்டு அங்கே வந்து நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள், வன்முறைகள்லாம் வெடிச்சிச்சு. இது தொடர்பாக வந்து பைரோன் சிங் அவர் தான் சீஃப் மினிஸ்டர், அவர் வந்து பதவி விலகலாம் சொன்னாங்க. திருப்பி எலெக்ஷன்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் வந்து புதிய ஆளுநர் நியமனம் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நேற்றுக்கு வந்து BSF, border security force, CRPF இந்த மாதிரி பல உயர் அதிகாரிகளோட அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா கூட்டம் நடத்தியிருக்காரு. அதற்கான சீஃப் மினிஸ்டர் இல்லை, ஆனால் இது வந்து அந்த பாதுகாப்பு படையோட நடத்தப்பட்ட கூட்டம். இதில் கூட்டத்தில் வந்து நல்ல அருமையாக பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல வந்து அந்த தவறாக வழி செய்யப்பட்ட மிஸ்கைடட் யூத்தை வந்து சரியாக பயன்படுத்தி அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன் வந்து ஒருத்தன் வந்து போராடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து அவனோட வாழ்வுரிமை பறிக்கப்படுறதுனாலேயே அந்த முதல்ல அந்த மிஸ்கைடட் யூத்தெல்லாம் வந்து அந்த தவறாக வழிநடத்த அவங்களாம் வந்து இது பண்ணுங்க, மீட்டு கொண்டு வாங்க. அதே மாதிரி NSC national security ஆக்டை பயன்படுத்தி இந்த மாதிரி வயலேட்டர்ஸ் வன்முறை தூண்டுதல் மீது அந்த வழக்கெல்லாம் தொடங்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது தொடர்பான வழக்குகள் போயிருக்கு. அப்புறம் முக்கியமானது வந்து ஜேர்னலிஸ்ட்டு, அதாவது ஜேர்னலிஸ்ட் பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் இருந்தார். அந்த ஜேர்னலிஸ்ட் பேர் வந்து கொக்கேஷ் சுரேஷ் காரர். அவர் பேர் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா முகேஷ் சந்திரகார் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட். இவர் வந்து ஒரு சிறந்த ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு. எப்படி அப்படின்னா, இவர் வந்து ஊழல் நடக்கக்கூடிய, டெண்டரில் நடக்கக்கூடிய ஊழல் எல்லாத்தையும் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லாம் வச்சு கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 1 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபராக நிறைய அந்த மாதிரி பத்திரிகையில் ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட். அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இந்த மாதிரி இது பண்ணியிருக்காரு. குறிப்பாக டெண்டர் எடுக்கிறது, அதில் என்ன முறைகேடு, அதிகாரிகள் எவ்வளோ கமிஷன் போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊழல்லாம் வெளியே கொண்டு வந்திருக்காரு. நமக்கு தான் தெரியும், இந்த மாதிரி ஊழல் வெளியில் வந்தால் கடைசியில் என்ன அப்படின்னு. அப்படி தான் வந்து இந்த முகேஷ் சந்திரகார் பண்ணியிருக்காரு. இதை வந்து ஒரு கான்ட்ராக்டர் பற்றி அதிகமாக எழுதியிருக்காரு. அவர் பேர் சுரேஷ் சந்திரகார். அவர் வந்து புத்தாண்டு அன்றைக்கி வந்து முகேஷை கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க, நியூ இயர் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அன்றைக்கி நைட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா ஏதோ பண்ணிட்டார் போல இருக்கு. முகேஷ் வந்து 2 நாளாக காணான்னு சொல்லி போலீஸ் தேடையில் பார்த்தீங்கன்னா அது சுரேஷோட வீட்டில் செப்டி டேங்கில் அவருடைய பாடி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ போலீஸ் வந்து விசாரணை பண்ணியிருக்கு. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா RTIயில் கேள்வி கேட்டவங்களாம் வந்து வடக்கே வந்து இந்த மாதிரி தாக்குதல் உட்படுத்தி கொலை செஞ்சுருந்தாங்க. குறிப்பாக ஜேர்னலிஸ்ட்டுக்கு வந்து பாதுகாப்பு வேணும். ஏன்னா இந்தியாவின் 4வது தூண், 4th state அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிக்கை துறை. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பத்திரிக்கை துறை அந்தளவுக்கு ஒரு இதாக செயல்படுறதில்லைன்னு வச்சுக்கோங்க. பத்திரிக்கை துறை பத்திரிகையாளர் வந்து காப்பாற்றணும். இதுக்கு வந்து சென்னை பிரஸ் கிளப் வந்து கடுமையாக கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நாட்டையே உலுக்கிய ஒரு அதிர்ச்சி சம்பவம்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து விக்கிரவாண்டியில் வந்து பள்ளி தாளாளர் அந்த கேஸை வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில், அது ஸ்கூல் பேரப்பட மாட்டாங்க. இதே வந்து அரசு பள்ளினா அரசு பள்ளி ஊறப்படுவாங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஒரு 4 வயசு லியா லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு பெண் சிறுமி வந்து செப்டி டேங்க் கவர் மூடாதனால அதில் உள்ளே வந்து இறந்து போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பெற்றோர்களுடைய குற்றச்சாட்டு அந்த பெண்ணோட அந்த குழந்தையோட ட்ரெஸ்லாம் நனையவே இல்லை, அப்போ இதில் வந்து வேறு ஏதோ சரி இருக்குன்னு சொல்லி அப்படி இப்படி அதாவது போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. நிறையா குற்றச்சாட்டுலாம் சொன்னாங்க. இது தொடர்பாக வந்து அமைச்சர் பொன்முடி போய் 3 லட்சம் கொடுக்கல, அந்த அம்மா பணத்தெலாம் தூக்கி எரிஞ்சிச்சு, உங்கள் பணம் வேணாம் என்ன வேணும்னு சொல்லி வீசி எரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கல. நேற்றுக்கு வந்து பள்ளி தாளாளர் மூலம் அந்த கரஸ்பாண்டன்ட்டு, பிரின்ஸிபலு அவங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் கைது பண்ணி 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இந்த டீச்சர்ஸ் 3 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. பள்ளி தாளாளர் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியாதனால அவர் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து சட்டங்கள் சத்தம் வந்து ஏற்காது, செல்லப்பிராணிகள் அசுத்தம் செய்த அடுக்குமாடி குடியிருப்பு சட்டம் வந்து செல்லுபடியாகுது அப்படின்னு சொல்லி சென்னையில் உள்ள ஒரு சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது திருவான்மியூரில் ஒரு அடுக்குமாடி கட்டடத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா திருவான்மியூரில் ஒரு அடுக்குமாடி கட்டடம் இருக்குது, அடுக்குமாடி வீடுகள் இருக்குது. அந்த அடுக்குமாடி வீட்டில் வந்து ஒரு அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நாய்கள் வளர்த்துருக்காங்க. இது வந்து அந்த மக்களுக்கு வந்து அங்கே உள்ளவங்களுக்குலாம் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதுக்காக வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. நாய் வந்து அசுத்தம் செஞ்சால் நீங்கள் உடனே க்ளீன் பண்ணணும், அப்படி இல்லைன்னா முதல் நாள் 1000 ரூபா 2000 ரூபா ஃபைன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை எதிர்த்து அந்த அம்மா வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி கோர்ட்டு வந்து விசாரணை பண்ணிவிட்டு விலங்குகள் நலவாரிய சட்டத்தை வந்து யாரும் வயலேட் பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் வந்து அடுக்குமாடி நல குடியிருப்போட சட்டம் இதெல்லாம் வந்து செல்லுபடியாகாது, அது வந்து ஒரு அத்தன்டிக் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து போக்ரான் அணு விஞ்ஞானி ஆர் சிதம்பரம் தமிழ்நாடு சேர்ந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா 1974 நியூக்ளியர் டெஸ்ட், அதாவது அணுகுண்டு சோதனை, 1998 அணுகுண்டு சோதனை, இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இந்தியாவோட ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த இதுக்கு ஒரு முக்கியமானவர் தான் வந்து ஆர் சிதம்பரம். இவர் வந்து தமிழ்நாடு சேர்ந்தவர். இவர் வந்து பாபா பார்க்கில் பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் ஒர்க் பண்ணவர். DAE department of atomic energy கமிஷன்லேயும் தலைவராக இருந்தவர்.
அதாவது பிரதமரோட பிரின்சிபல் அட்வைசர், வாஜ்பாய் பீரியடில் வந்து பிரின்சிபல் அட்வைசர் டு சயின்டிஃபிக் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் இருக்குது, இப்பயும் இருக்குது. அந்த போஸ்ட்டுக்கு வந்து இதாக அட்வைசராக இருந்தவர். ஒரு நல்ல மனிதர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வல்லரசாகிறது, அணு ஆயுதத்தெலாம் வந்து அதுக்கு காரணம் வந்து இவர் தான். அப்துல் கலாம் அவங்களாம் வந்து ஒரே சமகாலத்தவர்கள். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து நேற்றுக்கு வந்து இறந்து போயிட்டார். போக்குறான் அணுகுண்டு விஞ்ஞானி. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேசில் வந்து இந்த விஷவாயு, அதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, போபால் ட்ராஜடி, அதை வந்து புத்தான்பூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து கொட்டுறதுக்கு அது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதிர்ப்பு தெரிவித்து நேற்றுலாம் 2 பேர் சூசைட் பண்ண போனோன்னே இப்போ வந்து மத்திய பிரதேச அந்த அரசு வந்து அந்த ஹைகோர்ட்டில் போய் என்ன செய்ய முறையிட போகுது, இந்த மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யுறது அப்படின்னு. அப்புறம் கடைசியான ஒரு செய்தி, குரூப் 1 தேர்வுக்கு வயது உயர்த்தப்படுமா, அது வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு போட்டி தேர்வு அனைத்து போட்டி தமிழ்நாடு அனைத்து நிலை போட்டித் தேர்வாளர்கள் சங்கம் வந்து நேற்றுக்கு வந்து சென்னையில் வந்து எக்மோர் பக்கத்தில் வந்து ராஜரத்ன ஸ்டேடியத்தில் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் பல கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த குரூப் 1 தேர்வுக்கு வந்து இப்போ வயசு வந்து 35, அதாவது எல்லா தேர்வும் எழுதுறதுக்கு வயசு 40, 60 வயது, 59 வயசு வரைக்கும் எழுதலாம்னு வச்சுக்கோங்க. குரூப் 2, குரூப் 4 அந்த மாதிரி தேர்வு. ஆனால் குரூப் 1க்கு மட்டும் 35. இது வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல நாள் கோரிக்கை இருக்குது. இந்த வயதை வந்து 49ஆக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதுபோக வந்து நீட் தேர்வு வந்து ரத்தாகிற வரைக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% வந்து 10% இடஒதுக்கீடு இது பண்ணணும். அப்புறமேட்டு வந்து குரூப் 2 மெயின் தேர்வு வந்து டிஸ்கிரிப்டிவாக இருக்குது, அது வந்து அப்ஜெக்டிவாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு வந்து அந்த சங்கத்தினர் போராட்டம் எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கி நடந்த முக்கியமான, நேற்றுக்கு நடந்த முக்கியமான நிகழ்வில் இன்றைக்கி பத்திரிகையில் வந்த செய்தி.